உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலை பெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையாரவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றை தாவி. ஹலோ ஹலோ ஹலோ
ஹலோ, நான் தான் சா- சாமான் பிரியன் பேசுறேன்.
சொல்லுங்க.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நான் அப்புறம் பேசுகிறேன். இப்போ மீட்டிங் இது பேசிக்கிட்டு இருக்கேன், சொற்பொழிவு பண்ணிக்கிட்டு இருக்கேன்,
ஆ, சரி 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 சரி.
அப்புறம் பேசுகிறேன்.
ஆ சரி. அப்போ.
அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றை தாவி அஞ்சிலே ஒன்றாறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கு கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் நம்மை அழித்து காப்பான். நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே திண்மையும் பாவமும் சிதைந்து தேயுமே ஜென்மமும் மரணமும் இன்றி தீருமே இம்மையே ராம என்றே எழுத்தினால் நாடிய பொருள் கைகூடும் ஞாலமும் புகழ் முண்டாம் வீடியல் வலியதாக்கும் வேறு எங்கமலை நோக்கும் நீடிய அரக்கர் சேனை நீருபட்டு அழிய வாகை சூடிய சிலை ராமன் தோல்வழி கூறுவோர்க்கே. தருகை நீண்ட தயரதந்தான் தரும் இருகை வேளத்து ராகவன் தன்கதை திருகை வேளை தரமிசைச் செப்பிடக் குருகை நாதன் குறைகழல் காப்பதே. வான் நின்று இழிந்து வரம் விகந்த மாபூதத்தின் வைப்பு எங்கும் ஊனும் உயிரும் உணர்வும் போல் உள்ளும் புறத்தும் உளனென்ப கூணும் சிறிய கோத்தாயும் கொடுமை இழைப்ப கோல் துறந்து காணும் கடலும் கடந்து இமையோர் இடுக்கந்தீர்த்த கழல்வேந்தன் மும்மைசால் உலகுக்கெல்லாம் மூல மந்திரத்தை முற்றும் தம்மையே தமக்கு நல்கும் தனிப்பெரும் பதத்தை தாமே. இம்மையே எழுமை நோய்க்கும் மருந்துமாம் ராமனென்னும் செம்மை சேர் நாமம் தன்னை கண்களிலே தெரிய கண்டான். ஸ்ரீராம ராம ராமே தீரமே ராமே மனோரமே சகசிரநாம தத்துல்யம் ராமநாம வராணனே ராம நாம வராணனவோம் நம இதி. எல்லோருக்கும் என்னுடைய அன்பு நமஸ்காரங்கள். அங்கதனை தூதாக அனுப்புவதற்கு ராமச்சந்திரமூர்த்தி முடிவெடுத்து ராவணனுடைய அரண்மனைக்கு தூது போன்னு அனுப்புகிறார். நம்முடைய இந்திய காவியங்களில் குறிப்பாக இந்து மதத்தினுடைய கோட்பாடு என்னன்னா, போரை தவிர்க்கணுங்கிறதா இந்து மதத்தினுடைய கோட்பாடு. பாரதத்தினுடைய பழம்பெரும் காவியங்கள்லாம் போரை தவிர்க்கணும்னு தான் சொல்லுது, போர் புரியணும்னு சொல்லலை. அப்படி ஒரு ஒரு நாட்டை பிடிப்பதற்காகவோ அல்லது ஒரு நாட்டோடு பகை ஏற்பட்டு போர் செய்யக்கூடிய சூழ்நிலை வந்தால் எடுத்தவுடன் நேர போருக்கு போகக்கூடாது. அந்த போரினுடைய விளைவுகளை எதிர் மன்னனுக்கு எச்சரிக்கை பண்ணணும். ஏனென்றால் போரினுடைய விளைவுகள் கடுமையாக இருக்கும். அதனால தான் போருக்கு தூதுங்கிறதே நம்முடைய இந்திய பண்பாடு. நம்ம காவியங்கள்லையும் நம்முடைய புராணங்கள்லையும் பார்த்தீங்கன்னா போர் போர் புரியறதுக்கு முன்னால் தூது இருக்கும். ராமாயணத்தில் முதல்ல அனுமன் தூது போகிறார். போய் ராவணனுக்கு புத்தி சொல்லி நீ சீதையை கவர்ந்து வந்த தவறு விட்டு விடுன்னு சொல்கிறார். கேட்கல, தூதனையே அவமானப்படுத்த நினைத்தார். அப்புறம் ஆஞ்சநேயர் திரும்பி வந்த உடனே போர் தவிர்க்க முடியாததாகிவிட்டது. போருக்கு நாளைக்கு போர்னா கூட இன்னைக்கு முதல் நாள் கூட ராமன் அங்கதனை தூதாக அனுப்புகிறான். அங்கதனை ஏன் தூதா அனுப்புகிறான்னு கேட்டால், முதல்ல அனுப்பினது ஆஞ்சநேயரை. சுந்தரகாண்டம் போகிற ஆஞ்சநேயர் தேடும் படலம். சீதை அங்கேதான் இருக்காளான்னு தேடுறதுக்காக தான் போனார், தூதனா போகல. ஆனால் இப்போ ராவணன் ஒரு அரு அசுரனாக இருந்தால் கூட அவன் அரக்க அரசன். அதனால் அங்கதன்கிற ஒரு அரசனை, அவன் வந்து கிஷ்கிந்தையுடைய அரசன், அதனால் அவனை தூத அனுப்புகிறார். நீங்கள் இன்னைக்கு உலகம் பூரா பார்த்தீங்கன்னா இதனுடைய அடிப்படையில் தான் தூதரகம்னு ஒன்று வச்சுட்டாங்க. அப்போ ஒரு நாட்டோட போர் தொடுக்கிறதுக்கு முன்னால் அந்த தூதர் மூலமாக தகவல் சொல்லணும். பாருங்க, உலகத்துக்கே நம்ம இந்து இந்தியாவும் இந்து மதமும் எப்படி வழிகாட்டியிருக்குன்னு. போர் நடக்கிறதுக்கு முன்னால் நம்முடைய நிலைமையை சொல்லணும். இந்த போரை தவிர்க்கிறதுக்காக நீங்கள் திருந்தி வந்துடு, சரணாயிடு, அப்போ இந்த போரை தவிர்க்கலாம்னு. அதனால் போரை இந்து மதமோ இந்தியாவோ விரும்பினதில்லை. அதனால தான் இன்றைக்கி வரைக்கும் நம்ம பெருமையாக என்ன சொல்கிறோன்னா, இந்தியா எந்த நாட்டின் மீதும் போர் தொடுத்ததில்லை. ஏன்னா நம்முடைய காவியங்களும் நம்முடைய புராணங்களும் நமக்கு வலியுறுத்துறது என்னன்னு கேட்டால், போர் என்பது தவிர்க்கப்பட வேண்டியது. அப்படியே போர் புரிந்தாலும் சில நியமனங்கள் உண்டு. நினைச்ச மாதிரி போர் பண்ணக்கூடாது. இரவிலே போர் புரியக்கூடாது, கோயில்கள் மேலே தாக்குதல் பண்ணக்கூடாது, பிராமணர்களையும் பசுக்களையும் தாக்கக்கூடாது. போர் புரியிற சில நியமனங்களும் இருந்தது. வாள் சண்டை பண்ணுறான், வாள் சண்டைக்காரனோட தான் போர் புரியணும். யானை மேலே இருக்கிறவன் யானை மேலே ப ப இருக்கிறவனோட தான் போர் புரியணும். இப்படி சில நியமனங்கள் உண்டு. இந்த நியமனங்கள்லாம் மற்ற நாடுகளுக்கு கிடையாது. மற்ற நாடுகளில் ராத்திரியெல்லாம் வந்து குண்டு போடுவான். உலக போரெலாம் அப்படித்தான் நடந்தது. அதனால தான் ஜப்பானில் ஹிரோஷிமா நாகசாகின்னு ரெண்டு நகரம் அழிந்தது. இன்னைக்கு வரைக்கும் ஜப்பானுக்கும் அமெரிக்கா ரஷ்யா போன்ற நாடுகளோட தொடர்பே கிடையாது. ஏன்னு காரணம் கேட்டால் நெறிமுறைகள் அங்கே கிடையாது. ஆனால் இந்தியா அப்படி கிடையாது. போரையும் தவிர்க்கும். அப்படியே தவிர்க்க முடியாமல் போர் நடந்தால் கூட முறைகளோடு போர் செய்யணும்னு சில வரையறைகள் உண்டு. அதே முறையில் இப்பொழுது அங்கதன் தூதாக போகிறான். அங்கதன் போன உடனே பூத அவன் அங்கதன் வந்து போய் ராவணனுடைய அரண்மனைக்குள்ளே நுழையிறான். நுழைந்த உடனே அங்கே வாயிற்காவலன்ட்ட சொல்லி விடுறான், நான் ராமனிடமிருந்து தூதாக வந்திருக்கிறேன், உள்ள என்ன அனுமதிக்கணும்னு சொன்ன உடனே உள்ள வர சொல்லுங்கிறான். ராவணனுடைய தர்பார் கூடியிருக்கு. அந்த இடத்துல அங்கதன் போகிறான். அங்கதன் போன உடனே முதல்ல அவன் அறிமுகப்படுத்திக்கிறது பூதநாயகன், நீர் சூழ்ந்த புவிக்கு நாயகன், இப்பூமேல் சீதை நாயகன், சேலு உள்ள தெய்வ நாயகன், நீ செப்பும் வேத நாயகன், மேல் நின்ற விழிக்கு நாயகன், தான் விட்ட தூதன் யான் பணித்த மாற்றம் சொல்லிய வந்தேன் என்றான். அதில் அந்த வார்த்தையை பாருங்க, கம்பன் சொல்லக்கூடிய வார்த்தை பூதநாயகன், இந்த உலகத்துக்கெல்லாம் அவன் நாயகன், நீர் சூழ்ந்த புவிக்கு நாயகன். பாருங்க, ஜாகிரபிக்கல் இது எவ்வளோ அழகாக சொல்கிறான்னு. நீர் சூழ்ந்த புவி, இந்த உலகம் மூணு பங்கு தண்ணீரால் சூழப்பட்டதுங்கிறத எழுநூறு எண்ணூறு வருஷத்துக்கு முன்னால் அதை நீர் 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 சூழ்ந்த புவிக்கு நாயகன், இப்பூமேல் இந்த சீதை நாயகன், வேறு உள்ள தெய்வ நாயகன், எல்லா தெய்வங்களுக்கும் அவன் நாயகனாக கருதப்படுகிறவன், வேத நாயகன், நீ செப்புகின்ற வேத நாயகன். ராவணனுக்கு ஒரு பெருமை என்னன்னா, அவன் சாம வேதத்தை கரைத்து குடித்தவன். அந்த சாம வேதம் வந்து சிவபெருமானுக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த சாம வேதத்தை அவன் இசைத்ததுனால தான் அதில் இசையில் மயங்கி தன்னுடைய ஆத்மலிங்கத்தையே தன்னுடைய உயிரையே பரிசாக கொடுத்தார் ராவணனுக்கு. அதனால நீ செப்பும் வேத நாயகன், மேல் நின்ற விழிக்கு நாயகன், தான் விட்ட தூதன் யான் அப்படின்னு தன்னை அறிமுகப்படுத்திக்கிறான். அரண் கொலாம் ஆசிகுலாம் சற்று அயன் கொளார் எனப்பாரன்றி குரங்கெல்லாம் கூட்டி ஓர் வேளை கூட்டத்தை சேது கட்டி இறங்குவான் ஆகின் இன்னம் அரிதி என்று உன்னை ஏவும் நலன்கொலாம் உலகநாதன் என்று கொண்டு சொர்க்கன் அரக்கன் நக்கான். அப்ப அவ ராட்சசனாகிய ராவணன் கேள்வி பண்றான், ஏப்பா போயும் போயும் யாருடைய தூதன்னு சொல்ற, நீ யார்கிட்ட வந்திருக்க தெரியுமா? என்னுடைய பெருமை தெரியுமா? நான் மூ உலகங்களையும் கட்டி காத்தவன், எல்லாரையும் வென்று தேவர்களை எல்லாம் வென்று நான் அரசாட்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன். என்னோட போருக்கு ஒரு சாதாரணமாக ஆஃப்டர் ஆல் சொல்லணும்னா ஆஃப்டர் ஆல் குரங்குகளையெல்லாம் கூட்டி ஏதோ அணை கட்டுறேன்னு கட்டி குரங்கு கூட்டத்தோடு வந்திருக்கக்கூடிய ஒரு சாதாரண மனுஷனுடைய தூதன்னு சொல்றியே, இது தகுமானு சொல்லி கேலி பண்ணுறான். நீ போருக்குனாலும் ஒரு சமதா சமமான பலம் இருக்க வேண்டாமா? என்னோட ஒரு ராட்சசன் போர் புரிஞ்சான்னா நியாயம், தேவர்கள் புரிந்தார்னால் நியாயம். இந்த உலகத்திலேயே ரொம்ப கேவலமான அற்பமான ஜென்மம் யாருன்னா மனுஷன்தான், ராவணனுடைய கூற்றுப்படி. ஏன் தெரியுமா? மனிதன் ஒருத்தன் தான் அடுத்தவனோட துணையோட வாழ்றான். வேற எந்த மிருகமும் துணைக்கு யாரையும் கூப்பிடுறது இல்லை. மனுஷன் தான் வாழ்க்கைக்கு யானையை துணையாக வச்சுக்கிறான், மாட்டை துணையாக வச்சுக்கிறான். விவசாயம் பண்ணணும்னா மாட்டை வச்சு இது பண்ணுறான். தன்னுடைய உழைப்புனால தனக்கு வேண்டிய உணவை தேட முடியாதவன் மனிதன். அதனால தான் ராமன் மனுஷனாக பிறந்த உடனே எல்லாருடைய துணையும் சேர்த்துக்கிட்டான். எல்லா மிருகங்களும் ரா ராமனுக்கு துணை செய்ததுன்னா ஏன்னா மனிதன் என்பவன் தனிப்பட்ட முறையில் எதையும் செய்ய முடியாது. அவனுக்கு மூளைன்னு ஒன்று தவிர வேற எதுவுமே கிடையாது. அதனால் அவன் என்ன பண்ணுறான்னா எல்லாரையும் தன்வயப்படுத்திக்குவான். ஒரு இடத்துக்கு சீக்கிரம் போய் சேரணும்னா குதிரையை பழக்கி குதிரை மேலே ஏறி உட்கார்ந்து அந்த இடத்துக்கு சீக்கிரம் போய் சேருவான். தானாக வேகமாக போக முடியாது. அதே மாதிரி பெரிய மரத்தை எல்லாம் வெட்ட தூக்கிட்டு போகணும்னா யானையை பழக்கி யானை மூலமாக தூக்கி கூட்டு போவான். சரி, இரவு முழித்து காவல் காக்கணும்னா நாயை வளர்த்து காவல் காக்க வைப்பான். இப்படி எல்லா வகையான மிருகங்களையும் தனக்கு துணையாக்கி கொண்டுதான் மனிதன் வாழ முடியுமே தவிர மனிதன் தானாக சுயமாக எந்த காரியத்தையும் செய்ய முடியாது. அதனால தான் அவன் கேலி பண்ணுறான் ராவணன், நீ தனியாக எந்த காரியத்தையும் செய்ய ஆற்றல் இல்லாத ஒரு மனிதனாகிய ராமனுடைய தூதனானி, எல்லாம் கேள்விப்பட்டேன், குரங்குகளை எல்லாம் கூட்டிக் கொண்டு குரங்குகள் மூலமாக கூட்டம் அமைத்து குரங்கு கூட்டத்தோடு என்னோட சண்டைக்கு வந்திருக்கியா அப்படின்னு கேட்டான். இந்திரன் செம்மல் பண்டுவோர் ராவணன் பண்பான் என்னை சுந்தரத்தோளோடும் வாளிடை தாங்கள் சுற்றி இந்திரன் செய்து தந்த மந்திரக்கிழவ வேலை இயக்கியன் மகுந்தன் என்றான் மைந்தன். இப்ப சரி நீ யாருன்னு கேட்டான். அப்ப சொன்னான், இந்திரன் செம்மல் வாலி யாருன்னு கேட்டா தன்னுடைய தகப்பனை பத்தி பெருமையா சொல்றான். தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் ஒரு ஆசை வந்தது, நம்ம நீண்ட நாள் வாழணும்னு. அப்ப பாற்கடல்ல அமுதம் கடையணும்னு எடுத்தார்கள். அந்த பாற்கடலை கடையும் போது தேவர்களுக்கு உதவியாக இந்திரன் கூப்பிட்டான். எங்களால் தேவர்கள் என்றால் சக்தி அற்றவர்கள், சக்தி குறைவு, அசுரர்களுக்கு சக்தி ஜாஸ்தி. என்றைக்குமே கெட்டதுக்கு பலம் ஜாஸ்தியாக தான் இருக்கும், நல்லவனுக்கு பலம் கம்மியாக இருக்கும். அதனால தான் நல்லவன் வந்து துணை சேர்த்துக்குவான். அப்போ தேவர்கள் பக்கம் எண்ணிக்கை கம்மி, அசுரர்களுடைய எண்ணிக்கை கூட. இப்போ தேவர்கள் வந்து உதவி கேட்டார்கள். அப்போ வாலியானவன் தேவர்களுக்கு உதவி பண்ணி தேவர்கள் பக்கம் நின்று மந்திரமலையை கடைவதற்கு உதவி பண்ணான். அதை சொல்கிறான் அங்கதன். தேவர்களுக்கு உதவி பண்ணினவன் கடுமையான சிவபக்தன். தினசரி வாலி என்ன பண்ணுவான்னா, வாலிக்கு என்ன வரம்னு கேட்டால் அதுக்காக உனக்கு என்ன வரம் வேணும்னு கேட்டார்கள் பிரம்மா. கேட்டோன்னே எனக்கு எதிர்த்து நிற்கிறவனுடைய பலத்தில் பாதி பலம் எனக்கு வரணும்னு கேட்டான். அந்த வரத்தை கொடுத்தார்கள். அதனால தான் ராமன் கூட மறைந்து நின்று வாலியை கொன்றான். வாலி வதத்தில் அதை பற்றி பேசும்போது விரிவாக பேசினோம். இப்போ அந்த வாலியுடைய மகன் நான் அப்படின்னா, வாலியுடைய மகன் உடனே ராவணனுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. அப்போ அவன் சொல்கிறான், உந்தை என் துணைவன் அன்றே, ஓங்கு கற்க நன்றும் உண்டால் நிந்தனை இதன்மேல் உண்டோ, நீ அவன் தூதன் ஆதல், தந்தனன் நினக்கு யானே வானரத் தலைவன் தாழா வந்தனை என்று செய்தாய் என்னுடைய மைந்தன் என்றான். அங்கதன் வந்து வாலியுடைய பையன்னு சொன்ன உடனே இவனுக்கு அவன் மேல பாசம் வந்துருச்சு. உன்னை என் துணைவன் அன்றே, உங்க அப்பா என்னோட ஃப்ரெண்டா சேனா. அப்ப எப்படின்னு கேட்டால் இப்போ ஞாபகம் ஒரு பழைய கதைக்கு ஃப்ளாஷ்பேக்குக்கு போகணும். ராவணன் ஒரு நாள் திக்விஜயம் போகிறான். அப்போ வாலி வந்து எல்லா திசைகளிலும் நான் மூணு மூணு வேளை திரிகால சந்தியாவந்தனம் பண்ணக்கூடியவன். மூணு வேளையும் ஒவ்வொரு திசைகளுக்கு போய் அவன் சிவ பூஜை பண்ணிட்டு சந்தியாவந்தனம் பண்ணிட்டு வர்றது வழக்கம். ராவணனும் சிவபக்தன். ஒரு தடவை ராவணனும் வாலியும் சந்திக்கக்கூடிய நேரம் வருது. சந்திக்கும் போது ராவணன் சிவபக் சிவ பூஜை பண்ணுறதுக்கு முற்படுகிறான், வாலியும் முற்படுகிறான். அப்போ ரெண்டு பேருக்கும் ஒரு பகை வருது. நீ இந்த இடத்துல பண்ணக்கூடாதுன்னு தகராறு வந்த உடனே ரெண்டு பேருக்கும் சண்டை வருது. சண்டை வந்த உடனே எதிர்த்து நிற்கிறவனுடைய சக்தியில் பாதி வாலிக்கு வந்துடுமா? ராவணனுடைய சக்தியில் பாதி வாலிக்கு வந்து ராவணன் தோற்கிறான். தோத்து போன உடனே வாலிக்கு வாலில் பலம் ஜாஸ்தி. அதனால் தன்னுடைய வாலில் ராவணனை கட்டி சிவபூஜையெல்லாம் முடிச்சுட்டு நேராக போய் தன்னுடைய அரண்மனையில் குழந்தையா இருக்கக்கூடிய அங்கதனுடைய தொட்டிலுக்கு மேலே ஒரு கிளுகிழுப்ப மாதிரி இவனை கட்டி வச்சிடறான். கட்டி வச்சு இவன் வேடிக்கை காட்டுறான். அந்த மாதிரி பத்து தலை உள்ள பூச்சியை பாரு அப்படின்னு அங்கதனுக்கு வேடிக்கை காட்டுறான் குழந்தையா இருக்கும்போது. உடனே சிவபெருமான் தனக்கு ராவணன் தனக்கு ஆபத்து வந்து விட்டது என்ற உடனே நம சிவாய வாழ்க நாதன் தாழ் வாழ்கன்னு சிவபெருமான சோசனம் பண்ணான், என்னை காப்பாற்றணும்னு. உடனே வாலி உணர்கிறான், நீ சிவபக்தனா, அப்போ உன்னை விட்டுறேன்னு சொல்லிட்டு அவுத்து விட்டு அப்போ ரெண்டு பேரும் நண்பர்களாகி கொள்கிறார்கள். இனிமே நான் இடத்துக்கு வரமாட்டேன்னு சொல்லி நண்பராகி கொண்டு, இனிமேல் நீ நீ உன்னுடைய இடத்துல சிவ பூஜை பண்ணிக்க, நான் என்னுடைய இடத்துல சிவ பூஜை பண்ணுறேன், அதனால் நம்ம ரெண்டு பேருக்கும் சண்டை வேண்டாம்னு சமாதான ஒப்பந்தம் ஆகுது. அதனால வாலி ராவணனுக்கு நண்பன், ரெண்டு பேரும் சிவபக்தர்கள். இப்போ அதை சொல்றான், உந்தை என் துணைவன் அன்றே, உங்க அப்பா என்னோட நண்பனாயிற்றே, ஓங்கு நற்சான்றும் உண்டால் நிந்தனை இதன் மேல் உண்டோ. அப்படிப்பட்ட உங்க அப்பாவை கொன்னது யார் தெரியுமா? இந்த ராமன் தான். அப்பாவை கொன்ன ராவணனை பழி வாங்கிறத விட்டுட்டு அவனுடைய சேவகனாக அவனுடைய தூதனாக இங்கே வந்திருக்கியே, இது நியாயமானு கேட்டான். நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும்னு அப்போ வாலிவதம் சொல்லும்போது சொன்னேன். இந்த மாதிரி பின்னால் பிரச்சனை வரும்னு தான் வாலி என்ன தெரியுமா பண்ணான், அங்கதனை கூப்பிட்டு தன்னுடைய சாகக்கூடிய நேரத்தில் சாகிறது வரைக்கும் ராமன்ட்ட விவாதிச்சான். நீ பண்ணது தப்பு, மறைஞ்சிருந்து என்ன கொன்ன எல்லாம் சொன்னான். உடனே ராமன் என்ன பண்ணான்னா, தான் தெய்வத்தினுடைய அவதாரம், திருமாலுடைய அவதாரம்ங்கிறத லேசாக காமிச்சார். காமிச்ச உடனே என்ன சொன்னான், மூலம் நீ, முதல்வன் நீ, முற்றும் நீ, மற்றும் நீ, யாவும் நீ, ஆவி போகும் வேலை தன்னில் அறிவு தந்து அருளினாய். அப்பா, கடவுளுங்கிறவர் வந்து யாருன்னு கேட்டால், எளியவனை வலியவன் தாக்கும் போது உதவுறவன் தான் கடவுள். அது தெரியாமல் நான் எனக்கு சக்தி இருக்குங்கிறதுக்காக நான் என்னுடைய தம்பியை தொந்தரவு பண்ணிட்டேன். அவன் உன்னிடம் சரணாகதி அடைஞ்ச உடனே நீ மனித உருவம் எடுத்தா கூட உன்னுடைய தெய்வாம்சம் என்பதை வெளிப்படுத்தி விட்டாய் அப்படின்னு சொல்லி சரணாகதி அடைஞ்சு அப்போ தன்னுடைய பையனை கூப்பிட்டு பாலமை தவிர், இந்த பரம்பொருளை பற்றுதிங்கிறான். அப்பா, நீ சின்ன பிள்ளைத்தனமா அப்பா கொன்னுட்டா அப்பாவை கொன்னுட்டானேன்னு இவனை எதிரின்னு நினைக்காத. மூலமும் நடுவும் ஈரும் இல்லதோர் மும்மைத்தாய காலமும் கணக்கும் நீத்த காரணன் கைவில் ஏந்தி தூளமும் திகிரி சங்கும் துறந்திங்கு அயோத்தி வந்தான். இவன் வந்து மனுஷனா இருக்கானேன்னு மனுஷன் நினைச்சுக்காத, சாட்சாத் அந்த மகாவிஷ்ணுடைய அவதாரம். அதனால இவனை இவனுடைய இவனை சரணாகதி அடைஞ்சால் நீ உயி உய்வு உய்வடையலாம் அப்படின்னு சொல்லி இவன் அப்பாவை கொன்னுட்டாரேன்னு நினைச்சு நீ பழி வாங்கணும்னு நினைக்காதே. ஏனென்றால் தர்மத்தினுடைய வழியில் நடக்கக்கூடியவன் ராமன்கிற விளக்கமெல்லாம் சொல்லி சொன்னதாக வாலிவதத்தில் விளக்கப்பட்டது. அதனால இப்போ ராவணன் சொல்லும்போது அங்கதனுக்கு எந்த வகையான ஒரு கா மன சஞ்சலம் ஏற்படலை.
தாதையை கொன்றான் பின்னே தலை சுமந்து இருகை சுற்றி பேதையன் என்ன வாழ்ந்தாய் என்பதோர் பிழையும் தீர்த்தாய். சீதையை பெற்றேன், உன்னை சிறுவனும் ஆகப் பெற்றேன், ஏது எனக்கு அரியது என்றான் இறுதியன் எல்லை காண்பான். இப்போ சொன்னா, தாதையை கொன்றான் பின்னே தலை சுமந்து இருகை இருகை துற்றி பேதை என என்ன வாழ்ந்தாய். அப்பா, நீ சின்ன பையனா இருக்க, உனக்கு தெரியல, அப்பாவை கொன்னவன் பின்னால் போய் நீ அவனை புகழ்ந்து அவனுக்கு அடிமையாக நீ இருக்கியே. சீதையை பெற்றேன் பாரு, ராமனுடைய மனைவியாகிய சீதை மகாலட்சுமி ஸ்வரூபம், அவளையே நான் தூக்கிட்டு வந்துட்டேன், நீ சிறுவனும் ஆக பெற்றேன்.